ஈரோட்டில் தனியாக வசித்து வந்த மூதாட்டியை கழுத்தை அறுத்து கொலை செய்து 5 சவர நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் 5 தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே உள்ள ஏரி பகுதியில் இளைஞர் ஒருவர் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ராமச்சந்திரன், முத்துவீரா, மாரியப்பன் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் பகுதியில் நள்ளிரவில் பூட்டியிருந்த 2 வீடுகளின் கதவுகளை உடைத்து 10 சவரன் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் 5க்கும் மேற்பட்ட கொள்ளையர்கள் முகமூடி அணிந்து கையில் ஆயுதங்களுடன் உலாவிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தனியாக நடந்து சென்ற தொழிலாளியை வழிமறித்து கொன்று செல்போனை பறித்துச் சென்றதாக ரவுடி கைது செய்யப்பட்டார்.
தஞ்சாவூர் அருகே வந்து பள்ளிக்கு சென்ற ஆசிரியையை வந்து கத்தியால் குத்தி கொன்ற காதலன் வந்து தற்போது கைது செய்யப்பட்ட சம்பவம் வந்து தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
NewsTN நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல ஒரு ஒரு நாளும் கொலை சம்பவமும் கொள்ளை சம்பவமும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. எந்தெந்த இடங்கள்ல கொலை சம்பவம் அதிகமாயிருக்கு, கொள்ளை சம்பவம் எங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். வணக்கம் அண்ட் welcome. நான் உங்க மோகனா. வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஏற்கனவே 2021 திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருக்கும் போதே என்னடா இது இவ்வளவு கொலைகள் நடக்குது, இந்த தமிழக அரசு என்னடா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் இருந்து எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 2021ல இருந்து 25 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 25,000ல இருந்து 30,000 கொலைகள் நடந்திருக்கு. ஒரு ஒரு கொலையுமே என்ன காரணம் அப்படின்றது தெரியப்படவே இல்லை. இதுல ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது எத்தனை, ரிஜிஸ்டர் பண்ணப்படாம எத்தனை இருக்கு, இது எல்லாத்துக்குமே நியாயம் கிடைச்சதா அப்படின்ற கேள்விகளுமே இன்னும் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. அப்படிதான் இந்த 6 மாத காலங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 6 மாசத்துல மட்டுமே சுமார் 800க்கும் மேற்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுல 600க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் அப்படின்னும், 200க்கும் மேற்பட்டவர்கள் 17 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படின்னும், 7 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த 2022ல இருந்து 2025 வரைக்குமே நகைகளை கொள்ளையடிக்கிறதுக்காக கொலை செய்தது அப்படின்றது அதிகமாவே இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா சுமார் 48 மணி நேரத்துக்குள்ள 12 கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல ஈரோடு மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்துல மட்டுமே தொடர்ந்து இந்த நகை கொள்ளையடிக்கிறதுக்காக வயதானவங்களை டார்கெட் பண்ணி கொலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துக்காட்டி நாங்க வந்து எந்த அளவுக்கு ஆட்சி செஞ்சோம், எங்களுடைய ஆட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கவே இல்லை, உங்களுடைய ஆட்சி எப்படி தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கு பாருங்க, சட்டமும் சரியா இல்ல, சட்ட ஒழுங்கும் சரியா இல்ல, சட்டத்தை கையில எடுத்துட்டு அலட்சிய போக்கா செயல்படுறவங்க தான் அதிகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுட்டே வராரு. அவர் கொடுத்திருக்க தகவல் படி மே மாசம் 1ஆம் தேதி 2022 அந்த நாள்ல ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில மட்டுமே 2 முதியவர்கள் வந்து கடப்பாறையால தாக்கி கொல்லப்பட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா வெறும் 27 சவரன் நகைக்காக கடப்பாறையால தாக்கி கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஏன் இன்னும் வெளியே வரவே இல்லை? இந்த கேஸை கையில எடுத்து ஏன் இன்னும் விசாரணை பண்ணவே இல்லை? ஏன் இது வந்து இன்னும் முடியவே இல்லை அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 9ஆம் தேதி 2023ல அதே ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில வயதான தம்பதி 2 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா வெறும் 15 சவர நகைக்காகவும் 60,000 பணத்துக்காகவும். அடுத்தது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி நவம்பர் மாசம் 2024 திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல ஒரு குடும்பமே கொல்லப்பட்டிருக்காங்க. 3 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எதுக்காக கொல்லப்பட்டாங்க, என்ன செய்தி, எதனால இது நடந்துச்சு அப்படின்ற எந்த ஒரு விவகாரமும் வெளியே வரவே இல்லை. அந்த அளவுக்கு ஊடகங்களை கைக்குள்ள போட்டு வச்சுட்டு உங்க செய்திகள் வெளியே வராம நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்காரு. மார்ச் மாசம் 13ஆம் தேதி 2025 அதே திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்துல வயதான தம்பதி வெட்டி கொல்லப்படுறாங்க. இதற்கான காரணமும் என்னன்னு தெரியல. என்னடா இது கொலை நடந்திருக்கே, ஏன் நடந்திருக்கு, சுத்தி இருக்கிறவங்க காரணமா, உறவினர்கள் காரணமா அப்படின்ற ஒரு செய்தியுமே வெளிவரல அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறதுக்காக கொலைகள் நடந்துட்டே இருக்கே, இதை ஏன் தமிழக அரசு தட்டி கேட்க மாட்டுது அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் மக்களும் எழுப்பிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு நகையை போட்டுட்டு வெளியே கூட போக முடியலங்க, பயமா இருக்கு எங்களுக்கு. ஒரு இடத்துல தனியா உட்கார்ந்தா கூட யாராவது பக்கத்துல வந்தா இதுக்காக தான் வராங்களா அப்படின்ற மாதிரி அச்சப்பட்டு போற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கும் அனுப்ப முடியல, அரசு பள்ளிகளோட தரம் அப்படின்றதும் தரம் தாழ்ந்து கிடக்கு. இது என்ன ஆட்சி, இப்படி ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா மக்களோட நிலைமை என்னதான் ஆகும் அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. அடுத்தது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி 2025 ஈரோடு மாவட்டத்துல தாளவாடி அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு பாட்டியும் பேரனும் அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்ற தகவலும் வெளிவரல. ஒருவேளை சாதி ரீதியான கொலையா இருக்குமோ அப்படின்ற கண்ணோட்டத்துல விசாரணை பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த விசாரணையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன காரணமா இருக்கும், இந்த நிகழ்வுகளை திமுக நிர்வாகி யாராவது இன்வால்வ் ஆயிருப்பாங்களோ அப்படின்ற கேள்விகளை மக்களும் எழுப்பிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதாங்க ரொம்ப மோசமான ஒரு சம்பவம்னே சொல்லலாம். ஒரு வயதான பாட்டி தனியா இருந்திருக்காங்க. வெறும் 5 சவரன் நகைக்காக அந்த பாட்டிய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. சோ இந்த நகை கொள்ளை அப்படின்றது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அந்த நகை கொள்ளைக்காக கொலை பண்றது அப்படின்றதும் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம தினமுமே ஒரு ஒரு செய்தியுமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்து வெட்டி கொலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாலியல் துன்புறுத்தல் நடந்து அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு மாவட்டத்திலையுமே இந்த மாதிரி அவலநிலைக்கு ஏற்பட்டு இருக்கும் போது மக்கள் எங்கேயுமே வெளியே போக முடியல. இது பத்தாததுக்கு நீங்க என்ன பண்றீங்க, மதுக்கடைகள்ல மது பாட்டில்கள் ஏன் குறைவா விற்பனை ஆகுது அப்படின்றத ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு தனிப்படையா அமைச்சு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுத்தீங்க, அதுல மதுவிலக்கு அப்படின்றது இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப கேட்டா அதெல்லாம் கிடையாதுன்றீங்க. தெருக்கு தெரு நிறைய கடைகள் இருக்கு, இதனால மக்கள் நாசமா தான் போறாங்க. இது எல்லாத்தையுமே தட்டி கேட்ட மக்களையும் சரி ஊடகத்தையுமே சரி நீங்க என்ன பண்றீங்க, மிரட்டிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஏதாவது அவதூறு பரப்புனீங்க அப்படின்னா நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றதுனே தெரியல. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் நடந்தா மட்டும்தான் திமுக அரசுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு கேள்வியுமே சரமாரியா வச்சுட்டு இருக்காரு. இந்த சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க விரும்புறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி தகவல்களுக்கு news TN சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.